அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். 1. இடம் இருந்து வலம். உறவு சொந்தம். உறவுன்னா இங்கே 4 எழுத்து. பந்தம் பந்தம். 1. மேலிருந்து கீழ். ஜாக்கிரதை. ஜாக்கிரதை பத்திரம். 5. வலமிருந்து இடம். ஏற்றுமதி எதிர்ச்சொல். ஏற்றுமதிக்கு எதிர்ச்சொல் இறக்குமதி. இருக்கு இறக்குமதி. 2. வலமிருந்து இடம். கௌரவர் 100 பேர் எனில் இவர் ஐவர். பாண்டவர். பாண்டவர். 3. கீழிருந்து மேல். ஆகாயம் வான். வா மட்டும்தான் போடணும், என்ன இருக்கு. 2. மேலிருந்து கீழ். டேஷ் பழம்பெரும் நாடு. பாரத நாடு. பாரத நாடு. பாரத நாடு பழம்பெரும் நாடு. அப்போ இது ஆன்சர் வந்துருச்சு. 4. வலம் இருந்து இடம். கடவுள் ஓவியங்களை தத்ரூபமாக வரைந்து புகழ்பெற்ற ஓவியர் பெயரின் முன்பாதி. ஆன்சர் வந்துருச்சு. ராவா. 6. வலமிருந்து இடம். டேஷ் ஒரு டேஷ் உதயமாகிறான். ஒரு நாயகன். நாயிருக்கு ய க இன் நாயகன் உதயமாகிறான். 12. கேள்விச்சொல். இடமிருந்து வலம். 12. கேள்விச்சொல். ஏன். ஏ ஏன் ஏன். 12. கீழிருந்து மேல். ஆதங்கம் மெல்லிய சங்கடமான துக்கம். ஏக்கம். ஏ ஏ போட்டிருக்கு. இக் க இம் ஏக்கம். 15. இடமிருந்து வலம். நாம் பொருட்கள் வாங்கும் இடம். கடை. கடை. 24. கீழிருந்து மேல். கடவுள் மறுப்பு கொள்கை உடையவன் நாத்திகன்.
நாயித்தி கை இருக்கு நாத்திகன். 23 இடமிருந்து வலம். பெரிய அளவில் நடக்கும் கூட்டம் மாநாடு. மா நா இருக்கு டூ. 17 கீழிருந்து மேல். நிறை. நிறைனா எடை. அப்போ இது வலமிருந்து எடை என்னன்னு பார்த்துருவோம். 17 வலமிருந்து இடம். அதிக ஓட்டுகள் பெறாத கட்சி டேஷ் இல் அமர்ந்தது. எதிர்கட்சியில் அமர்ந்தது. ஏ ஏதி இர் சி எதிர்கட்சி. அப்போ எடைன்னு வந்துடுது. 17 கீழிருந்து மேல் நிறைனா எடை. 10 வலம் இருந்து இடம். ராவணனால் சீதை சிறை வைக்கப்பட்டிருந்த இடம் அசோகவனம். அசோகவனம். 9 மேலிருந்து கீழ். உதவாக்கரை. உதவாக்கரை சோதா. சோதா. 10 மேலிருந்து கீழ். வாகனங்கள் டேஷ் போக்குவரத்து நெரிசல். வாகனங்கள் அதிகரிப்பு. அதி க ரி, இங்கே ரீ தான் வரணும். ரி இப்பு அதிகரிப்பு. அப்போ இது ஆன்சர் என்னதுன்னு 17 வலமிருந்து இடம். அதிக ஓட்டுகள் பெறாத கட்சி டேஷில் அமர்ந்தது. எதிர் வரிசையில். வரி கரெக்ட். வ எதிர் வ வா இது வ ரி சை சை. சாரி, தப்பாக எழுதிட்டோம். 14 இடமிருந்து வலம். கனவே டேஷ் யாதே. கனவே கலையாதே. க இருக்கு, லை தான் போடணும். கலையாதே. இப்போ 7 மேலிருந்து கீழ். மன்னவன் டேஷ் பாடல். மன்னவன் வந்தானடி. வ இன் தானடி வந்தானடி. 13 வலமிருந்து இடம். வயலட் நிறம் தமிழ். ஊதா. தாயிருக்கு ஊ மட்டும்தான் போடணும். அப்புறம் 22 வலமிருந்து இடம். இது உள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெறுவதில்லை. ஒரு பாட்டில் புத்தி. ஊ இத்தி புத்தி. 19 மேலிருந்து கீழ். சிறையில் அடைக்கப்படுபவன். சிறையில் அடைக்கப்படுபவன் கைதி. கை மட்டும்தான் போடணும். தீ இருக்கு, அவ்வளோதான்.
18 இடமிருந்து வலம். திருவிழா.
நீ வாக்கிங் போற இல்லையா?
திருவிழா பண்டிகை. ப இன் டி இருக்கு, கை இருக்கு, பண்டிகை.
திருப்பிக்கிட்டே
20 கீழிருந்து மேல். முகூர்த்தம் குறிப்பது இந்த வேளையில்.
ஓப்பன், இதே ஓப்பன்.
சுப வேலை. சுப வேலை.
சரி, இங்கே சார்ஜ் எல்லாம் எவ்வளோ இருக்கு பாரு.
சுப வேலை.
கரண்ட் இல்லை. இப்போ ஆஃப் பண்ணி விடுங்களா?
21 கீழிருந்து மேல். பார். பார்னா கான். கா மட்டும்தான் போடணும். இன்னும் இருக்கு கான். அப்புறம் 21 வலம் இருந்து இடம். கையிலே டேஷ் வாயிலே தோசை. கையிலே காசு. ஆன்சர் வந்துருச்சு. கையிலே காசு, வாயிலே தோசை. அப்புறம் இது ஒன்று எழுதலை. 5 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 5 துன்பம். துன்பம்னா இடர். ஈ இருக்கு, இரு இருக்கு, டா மட்டும்தான் போடணும், இடர். அப்புறம் 8 கீழிருந்து மேல். சிலருக்கு உண்மையை சொன்னா டேஷ். சிலருக்கு உண்மையை சொன்னா கசக்கும். க ச இக் கு இம் கசக்கும். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் பணிப்பெண் எழுதிட்டோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடித்துட்டோம். இது எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதிட்டோம். இதுவும் எழுதிட்டோம். வலை பின்னம்னு எழுதிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.